திருக்குறள் அதிகாரம் பதினான்கு. ஒழுக்கம் உடைமை. திருக்குறள் நூற்று முப்பத்தொன்று. ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். மு. வரதராசனார் உரை. ஒழுக்கமே எல்லார்க்கும் மேன்மையைத் தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விடச் சிறந்ததாக போற்றப்படும். சாலமன் பாப்பையா உரை. ஒழுக்கம் அதை உடையவர்க்குச் சிறப்பைத் தருவதால் உயிரைக் காட்டிலும் மேலானதாக அதை காக்க வேண்டும். கலைஞர் உரை. ஒருவர்க்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரைவிட மேலானதாக போற்றப்படுகிறது. திருக்குறள் நூற்று முப்பத்திரண்டு. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கந் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. மு. வரதராசனார் உரை. ஒழுக்கத்தை வருந்தியும் போற்றி காக்க வேண்டும். பலவற்றையும் ஆராய்ந்து போற்றி தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக விளங்கும். சாலமன் பாப்பையா உரை. எதனாலும் அழிந்து போகாமல் ஒழுக்கத்தை விரும்பி காத்து கொள்க. அறங்கள் பலவற்றையும் ஆய்ந்து இம்மை மறுமைக்கு துணையாவது எது எனத் தேர்வு செய்தால் ஒழுக்கமே துணையாகும். கலைஞர் உரை. எந்தெந்த வழிகளில் ஆராய்ந்தாலும் வாழ்க்கையில் ஒழுக்கமே சிறந்த துணை என்பதால் எத்தகைய துன்பத்தை ஏற்றாவது அதை காக்க வேண்டும். திருக்குறள் நூற்று முப்பத்து மூன்று. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மு. வரதராசனார் உரை. ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும். ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகி விடும். சாலமன் பாப்பையா உரை. தனி மனிதன் தான் வகிக்கும் பாத்திரத்திற்கு ஏற்ற ஒழுக்கம் உடையவனாக வாழ்வதே குடும்ப பெருமை. அத்தகைய ஒழுக்கம் இல்லாது போனால் இழிந்த குடும்பத்தில் பிறந்தது ஆகிவிடும். கலைஞர் உரை. ஒழுக்கம் உடையவராக வாழ்வதுதான் உயர்ந்த குடிப்பிறப்புக்கு எடுத்துக்காட்டாகும். ஒழுக்கம் தவறுகிறவர்கள் யாராயினும் அவர்கள் இழிந்த குடியில் பிறந்தவர்களாகவே கருதப்படுவர். திருக்குறள் நூற்று முப்பத்து நான்கு. மறப்பினும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். மு. வரதராசனார் உரை. கற்ற மறைப்பொருளை மறந்தாலும் மீண்டும் அதனை ஓதிக் கற்று கொள்ள முடியும். ஆனால் மறை ஓதுவனுடைய குடிப்பிறப்பு ஒழுக்கம் குன்றினால் கெடும். சாலமன் பாப்பையா உரை. பார்ப்பான் தான் கற்ற வேதத்தை மறந்து போனாலும் பிறகு கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவன் பிறந்த குலத்திற்கு ஏற்ற மேலான ஒழுக்கத்திலிருந்து தாழ்ந்தால் அவன் குலத்தாலும் தாழ்வான். கலைஞர் உரை. பார்ப்பனன் ஒருவன் கற்றதை மறந்துவிட்டால் மீண்டும் படித்து கொள்ள முடியும். ஆனால் பிறப்புக்குச் சிறப்பு சேர்க்கும் ஒழுக்கத்திலிருந்து அவன் தவறினால் இழிமகனே ஆவான். திருக்குறள் நூற்று முப்பத்தைந்து. அழுக்காறுடையான்கண் ஆக்கம்போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. மு. வரதராசனார் உரை. பொறாமை உடையவனிடத்தில் ஆக்கம் இல்லாதவாறு போல ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் உயர்வு இல்லையாகும். சாலமன் பாப்பையா உரை. பொறாமை உள்ளவனுக்குச் செல்வம் இல்லை என்பது போல் ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்குலம் என்பதும் இல்லை.
கலைஞர் உரை. பொறாமையுடையவனுக்கும் நல்லொழுக்கமில்லாதவனுக்கும் அமையும் வாழ்வு உயர்வான வாழ்வாக கருதப்பட மாட்டாது. திருக்குறள் நூற்று முப்பத்தாறு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து. மு. வரதராசனார் உரை. ஒழுக்கம் தவறுதலால் குற்றம் உண்டாவதை அறிந்து மனவலிமை உடைய சான்றோர் ஒழுக்கத்தில் தவறாமல் காத்து கொள்வர். சாலமன் பாப்பையா உரை. ஒழுக்கம் இழந்தால் தனக்கு குலத்தாழ்வு உண்டாகும் என அறியும் மன உறுதி உடைய பெரியோர் கடினமே என்றாலும் ஒழுக்கத்திலிருந்து விலகமாட்டார். கலைஞர் உரை. மன உறுதி கொண்டவர்கள் ஒழுக்கம் தவறுவதால் ஏற்படும் இழிவை உணர்ந்திருப்பதால் நல்லொழுக்கம் குன்றிடுமளவிற்கு நடக்க மாட்டார்கள். திருக்குறள் நூற்று முப்பத்தேழு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. மு. வரதராசனார் உரை. ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர், ஒழுக்கத்திலிருந்து தவறுதலால் அடைய தகாத பெரும் பழியை அடைவர். சாலமன் பாப்பையா உரை. ஒழுக்கத்தினால் உயர்வை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் வேண்டாத பழியை அடைவர். கலைஞர் உரை. நல்ல நடத்தையினால் உயர்வு ஏற்படும், இல்லையேல் இழிவான பழி வந்து சேரும். திருக்குறள் நூற்று முப்பத்தெட்டு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கந் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். மு. வரதராசனார் உரை. நல்லொழுக்கம் இன்பமான நல்வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும், தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தை கொடுக்கும். சாலமன் பாப்பையா உரை. நல்லொழுக்கம் அறமாகிய நன்மைக்கு வித்தாக அமைந்து இம்மை மறுமையிலும் இன்பம் தரும், தீயொழுக்கமோ துன்பமே தரும். கலைஞர் உரை. நல்லொழுக்கம் வாழ்க்கையில் நன்மைக்கு வித்தாக அமையும், தீயொழுக்கம் தீராத துன்பம் தரும். திருக்குறள் நூற்று முப்பத்தொன்பது. ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். மு. வரதராசனார் உரை. தீய சொற்களை தவறியும் தம்முடைய வாயால் சொல்லும் குற்றம் ஒழுக்கம் உடையவர்க்கு பொருந்தாததாகும். சாலமன் பாப்பையா உரை. மறந்தும் தீய சொற்களை தம் வாயால் கூறுவது ஒழுக்கம் உடையவர்க்கு முடியாது. கலைஞர் உரை. தவறியுங்கூட தம் வாயால் தகாத சொற்களைச் சொல்வது ஒழுக்கம் உடையவர்களிடம் இல்லாத பண்பாகும். திருக்குறள் நூற்று நாற்பது. உலகத்தோ டொட்ட ஒழுகல் பலகற்றுங் கல்லார் அறிவிலா தார். மு. வரதராசனார் உரை. உலகத்து உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகும் முறையை கற்காதவர் பல நூல்களைக் கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. முந்திய அறநூல்கள் கூறியவற்றுள் இன்றைக்கு பொருந்தாதவற்றை விலக்கியும் கூறாதனவற்றுள் பொருந்துவனவற்றை ஏற்றும் வாழ கல்லாதவர் பல்வேறு நூல்களைக் கற்றவரே என்றாலும் அறிவில்லாதவரே. கலைஞர் உரை. உயர்ந்தோர் ஏற்று கொண்ட ஒழுக்கம் எனும் பண்போடு வாழக் கற்காதவர்கள் பல நூல்களை படித்திருந்தும் கூட அறிவில்லாதவர்களே ஆவார்கள்.